அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உடலில் உங்களுடைய மனம் எங்கு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு, பெரும்பாலானவருக்கு அவர்களுடைய உடலில் மனம் என்ற ஒன்று எங்கே இருக்கிறது என்பது தெரியவே தெரியாது. மனம் என்பது ஒரு அங்கமா, ஒரு உறுப்பா? கிடையாது. பல பேர் மனசாட்சி பிரகாரம் சொல்றேன்னு தன்னுடைய இதயத்தின் மீது கை வைத்து சொல்லுவார்கள், ஆர்ட் மேல. அது மனம் கிடையாது, அது ரத்தத்தை சுத்திகரிக்கின்ற ஒரு பம்ப், அவ்வளவுதான். அந்த இதயத்திற்கு உணர்ச்சிகளோ வேற கோபதாபங்களோ ஃபீலிங்ஸோ அதற்கு தெரியாது. அப்படி மனம் என்றது ஒரு உறுப்பா இருந்திருந்தா பல பேருடைய மனத்தை மாற்றி வைத்து விட முடியும். மருத்துவத்துறையில் உடம்புல இருக்கிற எல்லா உறுப்பையும் மாத்திடுறாங்க இல்லையா? உடம்புல மாற்றாத உறுப்பு எதுவுமே கிடையாது. ஒரு உறுப்பு பழுது அடைஞ்சு போச்சுன்னா உடனே வேறு ஒரு உறுப்பை மாத்திடுறாங்க. ஆனா மனம் என்பது எங்க இருக்குதுன்னு தெரியல. அது ஒரு உறுப்போ ஒரு அங்கமோ கிடையாது. கண்ணுக்கு தெரியாத சூக்குமமான அரூபமான ஒரு உறுப்பு தான் மனம். அதுதான் நம்மளை ஆட்டி படைக்கிறது, நம்மளை வழி நடத்துகிறது, நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதும் கீழே தள்ளுவதும் அந்த மனம்தான். நீங்கள் உங்கள் மனது என்ன, அது எங்கே இருக்கிறது, அது எப்படி செயல்படுகிறது, அது எப்படி நம்மை வழி நடத்துகிறது என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கை ஒரு சரியான வாழ்க்கையாக அமையாது. மனம் இருப்பவனைத்தான் மனிதன் என்று சொல்கிறார்கள். மனுஷா, மனம் இருக்கிறவனுக்கு பேர் தான் மனுஷன். ஆனா அந்த மனம் எங்க இருக்குது? இது வரைக்கும் உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வி கேட்டு இருக்கிறீங்களா? நம்ம மனம் எங்க இருக்குது? அது ஏன் இப்படி தாறுமாறா செயல்படுது? அது ஏன் நம்மள அது இஷ்டத்துக்கு இழுத்துன்னு போகுது? ஏன் நம்ம மனச நம்மளால கட்டுப்படுத்த முடியல, அமைதிப்படுத்த முடியல? ஏதாவது கேட்டு இருக்கீங்களா? கிடையவே கிடையாது. தொண்ணூறு வயசு வாழறவ கூட தன்னுடைய மனம் எங்கே இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதே இல்லை. மனம் என்பது ஒரு அருவமான ஒரு சூக்குமமான ஒரு இடத்திலே அது மையம் கொண்டிருக்கிறது. மனம் என்பது ஒரு அலைவரிசை, ஒரு பிரிக்குவன்சி. இந்த பிரிக்குவன்சி அலைவரிசையானது ஒரு இடத்தில் வந்து குவிகிறது, சேருகிறது, ஒன்னா இணையுது. அந்த இணைகின்ற அந்த பாயிண்ட் எங்க இருக்குதுன்னா உங்களுடைய நெற்றியிலே இரு புருவத்துக்கு மத்தியிலே பொட்டு வைக்கின்ற இடத்திலே அந்த மனமானது குவிகிறது. அங்கிருந்து தான் அந்த மனமானது உடல் முழுவதும் விரிவடைகிறது. குளத்துல ஒரு கல்லை போட்டா அந்த கல்லு போட்ட இடத்துல இருந்து அலை எப்படி வட்டமாக விரிகிறதோ அந்த கல் விழுந்த இடம் அந்த நடு மையம்னு சொல்றாங்க இல்லையா? அது போல உங்களுடைய மன அலைகள் எங்கிருந்து புறப்படுகிறது என்ன உடல் முழுவதும் பரவுகிறதுன்னா உங்களுடைய புருவ மத்தியில் அது இருக்கிறது. அந்த பொட்டு வைக்கின்ற இடத்திலே. இதை என்ன சொல்றாங்க சித்தர்கள்? மூன்றாவது கண் என்று சொல்கிறார்கள். தேடை. அந்த தேடையினுடைய பின்னாடி தான் ஒரு சிப்பு போல ஒரு சின்ன ஒரு புள்ளி இருக்கிறது. அந்த சிப்பு போல இருக்கக்கூடிய அந்த புள்ளி தான் மனத்தினுடைய மையம், மனத்தினுடைய இருப்பிடம். அங்கிருந்துதான் மனமானது தன்னை விரிவடைய செய்கிறது, தன்னை குறுக்கி ஒன்று சேர்த்துக் கொள்கிறது. உங்களுடைய எண்ணங்கள் தோன்றுவது அங்கிருந்துதான், உங்கள் எண்ணங்கள் குவிவதும் அங்கதான். முதல்ல அந்த தேடை என்று சொல்லக்கூடிய புருவ மத்திக்கு பின்னாடி இருக்குது பாருங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த புள்ளியை தான் மனம் என்று சொல்கிறார்கள். சித்தர்கள் விலாவரியாக அதை விளக்குகிறார்கள். விஞ்ஞானம் அது என்ன சொல்லுது? த மெமரி பாயிண்ட் என்று சொல்கிறார்கள்.
மனத்தினுடைய நடு மையம் புள்ளி என்று சொல்கிறார்கள். அந்த இடத்துல தான் அனைத்துமே சேகரிக்கப்படுகிறது. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய கற்பனைகள், உங்களுடைய கனவுகள் எல்லாம் ஒரு இடத்துல போய் அந்த புள்ளியில என்ன ஆகுதுன்னா சேகரிக்கப்படுகிறது. அதற்கு பெயர் தான் உங்களுக்கு மனப்பெட்டி என்று பெயர். அப்ப உங்க மனம் எங்க இருக்குதுன்னா உங்களுடைய புருவ மத்திக்கு உள்ளே பார்க்க முடியாத ஒரு புள்ளியாக அந்த மனமானது இருக்கிறது. அந்த மனம் எவ்வாறு செயல்படுகிறது, அதனுடைய தன்மைகள் என்ன, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி எல்லாம் ஓடுகிறது, அதை எப்படி நாம் கண்டுபிடிப்பது, அந்த மனத்தை எப்படி தெரிந்து கொள்வது, அந்த மனத்தை நம்முடைய கட்டுக்குள் எப்படி கொண்டு வருவது, அதை நம்முடைய வேலையாளாக எப்படி மாற்றுவது, இந்த கலைகளை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் எதையும் சாதிக்கக்கூடிய, எதிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு மா மனிதனாக உங்களால் மாற முடியும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.